பாஜக மிகப்பெரிய ஊழல் கட்சி என Congress மாநில தலைவர் Selvaperunthagai கடுமையாக விமர்சித்துள்ளார்.
எதையுமே உண்மை கிடையாதுங்க. உண்மையே பேச தெரியாதவங்க தான் பாஜக தலைவர்கள், பாஜக அமைச்சர்கள். என்னென்ன வாக்குறுதி கொடுத்தாங்க? என்ன வாக்குறுதி கொடுத்தாங்க? நாங்க வந்தா பெட்ரோல் விலையை பாதியா குறைப்போம்னாங்க, டீசல் விலையை பாதியா குறைப்போம்னாங்க, இந்தியாவுடைய பண மதிப்பை இல அமெரிக்கா டாலருக்கு நிகராக கொண்டு செல்வோம்னு சொன்னாங்க, ரெண்டு கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுப்போம்னாங்க. எதையாவது உண்மை இருக்கா? சிறு குறு தொழில்லாம் நாங்க வந்தால் மிகப்பெரிய உச்சத்தை தொடும் நாங்க. இன்னைக்கு சிறு குறு தொழிலாம் அழிச்சிட்டாங்க. அவங்க சொன்னதை எதை செய்யறாங்க? கருப்பு பணம்லாம் இப்ப சொல்றாங்க ஊழல் கட்சின்னு. கருப்பு பணத்தெல்லாம் சுவிஸ் வங்கியில் இருக்கு, நான் வந்தா எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து பதினேழு லட்சம் ரூபாய் ஒரு வாக்காளர் கொடுப்பேன். நாங்க கொடுத்தாங்களா? எங்க இருக்கு அந்த கருப்பு பணம்? அதே மாதிரி தான் ஊழல் கட்சின்னு பார்த்தா பாஜக தான். ரெண்டரை கோடிக்கு ஒரு கிலோமீட்டர் போடுற சாலையை இருநூத்தி ஐம்பது கோடிக்கு போட்ட ஒரு மிகப்பெரிய ஊழல் கட்சி பாஜக. தேர்தல் பத்திரம் ஒரு நவீன ஊழல், உலகத்திலே எங்குமே இல்லாத ஊழல். ஊழல்வாதிகள்லாம் கேள்விப்பட்டிருக்கோம், விமானத்தை ஏறி ஓடனவங்களாம் கேள்விப்பட்டிருக்கோம் நாட்டை விட்டு. அதை விட மோசமான ஊழலை பாஜக செய்து கொண்டிருக்கிறது. தேர்தல்
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.